வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் திருமாலின் அவதாரங்களில் ஆமை அவதாரம் குறித்த செய்திகளை இன்று அறியப் போகின்றோம். உணர்வார் ஆர் உன் பெருமை ஊழிதோறு ஊழி உணர்வார் ஆர் உன் உருவம் தன்னை உணர்வாரார் விண்ணகத்தாய் மண்ணகத்தாய் வேங்கடத்தாய் நால்வேத பன்னகத்தாய் நீ கிடந்த பால். பொய்கை ஆழ்வார் எழுதிய முதல் திருவந்தாதி, அதில் இந்த பாடல் இருக்கு. ஆழ்வார் அதிகளால் பாடப்பெற்ற 108 திவ்ய தேசங்களில் கடைசி 2 திவ்ய தேசங்களான திருப்பாற்கடல் வியூகம் மற்றும் திருப்பரமபதம் ஸ்ரீ வைகுந்தம் திருநாடு பரம் என்று கூறப்படும் ஆகியவைகளை பூவுலகில் இல்லை. இவைகள் இரண்டும் வைணவர்களின் லட்சியமாக விளங்கும் மோட்ச நிலையாகும். இங்கே மானிட பிராகிருத சரீரத்துடன் செல்ல இயலாது. இதற்கென்று இறைவன் அருள் என்னும் சூட்சம சரீரம் பெற்றால் மட்டுமே செல்ல இயலும். ஸ்ரீ வைஷ்ணவத்தை தழுவியவர்கள் காணத் துடிக்கும் இந்த ஸ்ரீ வைகுந்தம் என்பது மகாவிஷ்ணு ஸ்ரீ லக்ஷ்மி சமேதமாக, அதாவது அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்று எதிர்பார்ப்புடன் கூடிய பரவசத்துடன் பாடி மகிழும் திவ்ய தேசமாகும். மூல வேதத்தின் முதல்வன் சீலமுடன் எடுத்த கூர்மாவதாரம் மேற்கொள்ள காரணமானது ஸ்ரீ வைகுந்தமே ஆகும். துர்வாசர் இவர் அத்திரி முனிவருக்கும் அனுஷியைக்கும் மகனாக பிறந்தார். இவரது சகோதரர்கள் தத்தாத்ரேயர், சோமர். கேகயன் என்று சொல்லக்கூடிய ஒரு கந்தர்வன் தனது சகோதரன் தத்தாத்ரேயரை கொல்ல வந்தபோது தனது தாய் அனுஷியின் கர்ப்பத்தில் இருந்தவர். தாயின் கதறலை கேட்டு 7ஆம் நாளே பிரசவிக்கப்பட்டவர். கடும் கோபாவேசத்தில் கண்களில் கனல் தெறிக்க நெருப்பை கக்கி கந்தர்வனை நீராக்கி அழித்தார். தேவதத்தன் என்று சொல்லக்கூடிய கந்தர்வன் ஒரு முறை பாகிரதி நதிக்கரையில் உள்ள ஒரு தெய்வீக மரத்தில் கனி பறித்தான். மரத்தின் அடியில் துர்வாசர் அமர்ந்து தியானத்தில் இருப்பதை அவன் அறியவில்லை. அப்போது இவன் பறித்த கனிகளில் சில கை தவறுதலாக துர்வாசர் மீது விழுந்தன. தியானம் கலைந்த துர்வாசர் கடும் கோபத்தால் நாரையாக போகும்படி சபித்து விட்டார். கடும் கோபமே வடிவமாக திகழும் இந்த துர்வாச முனிவர் ஒரு சமயம் திருமாலையும் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியையும் கண்டு தரிசிக்க வைகுந்தம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு வித்யாதர மாது எதிர்பட்டாள். துர்வாசரை விழுந்து வணங்கினாள். தன் கரத்தில் உள்ள தெய்வீகமான எழில் மிக்க மாலை ஒன்றினை துர்வாசர் கரங்களில் சமர்ப்பித்தாள். துர்வாசர், பெண்ணே, இந்த எழில் மிக்க தெய்வீகமான மாலையை என்னிடம் ஏன் தருகிறாய் என்று கேட்டார். சுவாமி, நான் ஸ்ரீ வைகுந்த வாசனையும் லக்ஷ்மி தேவியையும் தரிசிக்க வருகிறேன். அவர்களை நான் சேவித்து எழுந்தபோது ஸ்ரீ லக்ஷ்மி தேவி மகிழ்ந்து தன் கழுத்திலிருந்த தெய்வீகமான இந்த மலர் மாலையை எனக்கு அளித்தாள். இது போன்ற தெய்வீகமான மாலைகள் தங்களை போன்ற தவசீலர்களிடம் இருப்பதுதான் சிறப்பு. எனவே தாங்கள் தயை கூர்ந்து இம்மாலையை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசி கூறி வாழ்த்த வேண்டும் என்று வேண்டி தொழுதாள். துர்வாசர் அவளை நோக்கி, பெண்ணே, நானோ முற்றும் துறந்த முனிவன். இம்மலர் மாலையை வைத்துக் கொள்வதால் யான் ஒன்றும் புதிதாக பலனடைய போவதில்லை. இருந்தாலும் இதை நான் தகுதி உடையவர்கள் யாரோ அவர்களிடம் சேர்ப்பிக்கிறேன் என்று மாலையை பெற்றுக்கொண்டார். பிறகு துர்வாசர் ஸ்ரீ வைகுந்த வாசனையும் பிராட்டியையும் தரிசனம் செய்து ஆசி பெற்று வித்யாதரமாது அளித்த அந்த தெய்வீக மாலையோடு சொர்க்கலோகம் நோக்கி பயணமானார். இந்திரன் இவன் தேவர்களின் தலைவன். காசிப முனிவருக்கும் அதிதிக்கும் மகனாக பிறந்தவன். இவன் வேத உலகத்து அமராவதி பட்டினத்தை தலைமையிடமாக கொண்டு தெய்வ உலகை ஆண்டான். இவனுடைய ஆயுதம் தெய்வீகமான வஜ்ராயுதம். இவனுடைய வாகனம் ஐராவதம் என்னும் தூய வெண்மை நிறத்துடன் கூடிய யானையாகும். மற்றும் உச்சை சிரவம் என்று அழைக்கப்படும் தூய்மையான வெண்மை நிறத்தை உடைய அழகிய குதிரையையும் உடையவன். அவனுடைய தேவி இந்திராணி ஆவாள். இவனுடைய சபைக்கு சுதர்மை என்று பெயர். மாதலி என்று சொல்லக்கூடியவள் ரதசாரதி ஆனான். இவனுடைய செல்வம் கற்பகத்தரு, சந்தானம், அரிச்சந்தனம், பாரிசாதம், மந்தாரம், உப்பரிசை, வைஷ்யந்தம். இவனுடைய புதல்வர்கள் சயந்தன் என்பவன் ஆவான். இவன் அருந்தும் பானம் அமிர்தமாகும். தேவர் உலகுக்கு வைத்தியர்களாக இருப்பவர்கள் அஸ்வினி தேவர்கள் மற்றும் தன்வந்திரி. அரம்பையர்கள் ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை ஆகியவர்கள். இவன் கீழ்திசைக்கு அதிபதி ஆவான். இப்படிப்பட்ட பெருமைகளை எல்லாம் உடையவன் தேவர்களுக்கு அதிபதி தேவேந்திரன். இந்த தேவேந்திரன் துர்வாசர் வரும் வழியில் முரசு, எக்காளம், தோற்கருவிகள், துளைக்கருவிகள், நரம்பு கருவிகள் முதலாகிய வாத்தியங்கள் கடல் ஒளி போல் முழங்க கந்தர்வர்கள் மங்களகானம் பாடினார்கள். அந்தர துந்துபியுடன் மேனகை, ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை ஆகியவர்கள் நாட்டியமாடிக்கொண்டு வர கோலாகலமான தோற்றத்துடன் அகங்காரமாக வந்து கொண்டிருந்தான். துர்வாசர் தன் கரத்தில் இருக்கும் அந்த தெய்வீகமான மலர் மாலையை தேவேந்திரனுக்கு அளிக்க வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் செய்து கொண்டார். எனவே தேவேந்திரனை பார்த்து, அயர்வரும் அமரர்களின் அதிபதியே, உன்னை சர்வமங்கலத்துடன் நீடூழி வாழ ஆசிர்வதிக்கின்றேன். இதோ கரத்தில் இருக்கும் தெய்வீகமான இந்த மலர் மாலையை பார். இதனை நான் உனக்கு அளிக்கிறேன், பெற்றுக்கொள்வாயாக என்று அதை அந்த தேவேந்திரனை நோக்கி இரு கரங்களாலும் மகிழ்ச்சி பொங்க அளிக்க நீட்டினார். ஆனால் அளவற்ற சம்பத்துடனும் செல்வத்துடனும் வாழ்கின்ற தேவேந்திரன் அகந்தையினாலும் திமிரினாலும் அதை பணிவுடன் வாங்கவில்லை. மாறாக யானையின் மீது அமர்ந்து கொண்டே சர்வ அலட்சியத்துடன் தன் கையில் இருந்த யானையின் அங்குசத்தால் வாங்கினான். அப்படியே யானையின் மத்தகத்தின் மீது வைத்தான். உடனே யானையானது தனது தலையில் ஏதோ வைக்கப்படுகிறதே என்று தனது துதிக்கையால் அந்த தெய்வீக மலர் மாலையை எடுத்து துர்வாச முனிவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே தனது காலில் போட்டு மிதித்தது. அகந்தையின் அடிப்படையில் அமைந்த தேவேந்திரனின் இந்த செய்கையை பார்த்து துர்வாசர் வெகுண்டார், கொதித்தார். கோபத்தால் அவருடைய இரு விழிகளிலும் நெருப்பு பொறி பறந்தது. தேவேந்திரனை நோக்கி துர்வாசர் இரு விழிகளை உருட்டினார். அப்போது அண்டகோளங்களும் அதிர்ந்தன, ஆழ்கடல்கள் கலங்கின, திசைகள் சப்தித்தன, அகிலம் இருண்டது. அடே தேவேந்திரா, என்ன மமதை உனக்கு? லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய தெய்வீக மலர் மாலையை உனக்கு அளித்தால் அகங்காரத்தினால் அதை யானையின் காலில் போட்டு மிதிப்பதா? தேவேந்திரா, இதனால் நீ அடையப் போகும் தண்டனை என்ன தெரியுமா? நீ அடைந்த செல்வங்கள் எல்லாம் இந்த கணமே உன்னை விட்டு நீங்க கடவது என்று கனல் தெறிக்க சாபமிட்டார். சாபமிட்ட மாத்திரத்திலேயே தேவேந்திரன் ஐராவதம் யானை மேலிருந்து நிலை குலைந்து கீழே விழுந்தான். ஐராவதம் என்ற யானை அவனை விட்டு ஓடியது. சூழ்ந்திருந்த தேவர்கள் குழாமெல்லாம் பொழிவிழந்து சுருண்டுவிட்டது. காமதேனு அகன்றது. கற்பகத்தரு கருகியது. சிந்தாமணி நொறுங்கியது. நவநிதியங்கள் அனைத்தும் கரித்துகள்கள் ஆயின. செல்வத்துக்கு மூலமாய் விளங்கும் ஸ்ரீ மகாலட்சுமியின் கழுத்திலிருந்த மலர் மாலையை அவமதித்ததால் லக்ஷ்மியின் கடாட்சம் பொருந்திய வாழ்க்கையை ஒரு கணத்தில் இழந்துவிட்டான் இந்திரன். தேவலோகமே இருளில் மூழ்கியது. தேவர்களெல்லாம் பலம் ஒடுங்கினர். தெய்வீக தன்மையை இழந்தனர். இவ்வளவு கொடுமையையும் நமக்கு நேர்ந்ததற்கு காரணம் யார்? அந்த தேவேந்திரன் அல்லவா என்று எல்லோரும் தேவேந்திரனை நொந்து கொண்டனர். தேவேந்திரனும் தேவர்களும் பலம் ஒடுங்கி போய் இருப்பதை அறிந்த அசுரர்கள் எக்காளம் போட்டார்கள். அளவற்ற குதூகலத்தால் ஆர்ப்பரித்தார்கள். அஷ்ட திக்கிலும் தலை தெறிக்க தேவர்களை ஓட ஓட துரத்தி அடித்தார்கள். இப்படி ஒரு சோதனையான காலம் தேவர்களுக்கு நேரும் என்று தேவேந்திரன் கிஞ்சித்தும் எண்ணி பார்த்தான் இல்லை. செய்வதறியாது திகைத்து தேவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களோடு தீவிரமாக ஆலோசனை நடத்தினான். முடிவில் எல்லோரும் பிரம்மதேவனை அணுகுவது என்று முடிவெடுத்தனர். அதன்படி சத்தியலோகம் என்று அழைக்கப்படும் பிரம்மலோகத்தை அடைந்தனர். அங்கே பிரம்மதேவனை கண்டு முறையிட்டார்கள். தேவேந்திரன் செயலை எண்ணி பிரம்மதேவன் மிகவும் வருத்தப்பட்டார். இதற்கு விடிவினை ஏற்படுத்தும் சக்தி தன்னிடம் இல்லை என்றார். ஆனால் இதற்கான மார்க்கத்தை தன்னால் ஏற்படுத்தி தரவியலும் என்றார். தேவேந்திரன் எப்படியாவது எங்களை காத்தருளல் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அதன்படி அனைவரும் பிரம்மதேவன் தலைமையில் ஸ்ரீ வைகுந்தலோகம் சென்றார்கள். அங்கே பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலையும் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியையும் அனைவரும் மண்டியிட்டு வணங்கினார்கள். ஆதி மூலமே, அகண்ட பரிபூரணனே, சர்வ உயிர்களின் படைப்புகளுக்கும் மூல காரணனே, கருணை கடாட்சத்தின் தலைவனே, தங்கள் மகிமையை உணராமல் செய்த தேவேந்திரனின் அற்ப செய்கையை பொறுத்தருள்வீர். லக்ஷ்மி கடாட்சத்தால் ஆட்சி புரிந்த தேவேந்திரன் லக்ஷ்மி தேவியின் கழுத்திலிருந்த மலர் மாலையை மகிமையை அறியாது துர்வாச முனிவரின் பெருமையை உணராது செய்த பிழையினால் இன்று தேவர் உலகம் கதிகலங்கி போய் நிற்கிறது. தாங்கள்தான் எங்களுக்கெல்லாம் பலமும் செல்வமும் பெற்று பழைய நிலையை அடைய வழிவகை செய்தருள வேண்டும் என்று இறைஞ்சி நின்றனர். திருமால் பிரம்மனையும் தேவேந்திரனையும் பார்த்து புன்னகை பூத்தார். தேவர்களே, அளவற்ற செல்வம் கிடைத்து விட்டதே என்று அகங்காரம் கொண்டால் உங்கள் மனதில் அறியாமை ஆட்சி செலுத்த ஆரம்பித்துவிடும். இதன் காரணமாக அகங்காரம் வலிய வந்துவிடும். ஆணவம் எல்லை மீறி செருக்குடன் அழிவிற்கு வித்திடும். எனவே இந்த உன்னத தத்துவத்தை இப்போது உணர்ந்து கொள்ளுங்கள். இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பழையபடியே பலமும் அளவற்ற செல்வமும் கிடைக்க நான் அருள் பாலிக்கின்றேன். ஆனந்த கடலே, அருண குணாநிதியே, எங்கள் பிழைகளை பொறுத்து கொள்ளுங்கள். நாங்கள் உய்யும் வழிவகைகளை செய்யுங்கள் என்று தேவர்கள் வேண்டினர். தேவேந்திரா, உனது செயலால் நீ இழந்த செல்வங்கள் அனைத்தும் திருப்பாற்கடலில் போய் மூழ்கி கிடக்கின்றன. எனவே இழந்து போன செல்வங்களை பெற நீங்கள் இப்போதே திருப்பாற்கடலை அடைதல் வேண்டும். திருப்பாற்கடலை கடைவதற்கு மந்திரகிரியையே மத்தாக பயன்படுத்த வேண்டும் என்றார். தேவேந்திரன் அதிர்ந்து போனான். ஏனென்றால் பல ஆயிரக்கணக்கான யோசனை அகலமும் பல ஆயிரக்கணக்கான யோசனை உயரமும் கொண்ட மந்திரகிரியை மத்தாக பயன்படுத்துவது சாதாரண காரியமல்ல. எனவே தேவேந்திரன் திகைத்தான். மகாவிஷ்ணுவை பார்த்து கேட்டான், சுவாமி, அந்த மந்திரகிரியானது அகில உலகத்திலும் இருக்கின்ற அனைத்து மலைகளிலும் மிகப்பெரிய மலையாயிற்றே. அதை இங்கே கொண்டு வருவது சாத்தியமா? அதை கொண்டு வரும் வல்லமை மிக்கவர்கள் இந்த ஈரேழு 14 லோகங்களிலும் கிடையாதே. என்ன செய்வது என்று வினவினான்.
அப்போது மகாவிஷ்ணு தேவேந்திரனை பார்த்து, தேவேந்திரா, காசிபரின் தர்ம பத்னிகளில் ஒருவளான கத்துரு என்பவளுக்கு பிறந்த 105 பிள்ளைகளில் தலைப்பிள்ளைகளான அஷ்டமா நாகங்கள் என்று போற்றப்படும் ஆதிசேஷன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், தனஞ்சயன், காளியன், நாகபுராணன், புஞ்சன் ஆகிய 8 பேர்களில் தலைப்பிள்ளையாக விளங்குபவனும் 1000 நாவை படைத்தவனும் ஆகிய ஆதிசேஷனே மந்திரகிரியை கொண்டு வருவான் என்று அருள்பாலித்தார். இறைவன் கட்டளையை சிரமேற்கொண்டு ஆதிசேஷன் மந்திரகிரியை கொண்டு வர புறப்பட்டான். இதனால் சொர்க்க, மத்திய, பாதாள என்று சொல்லக்கூடிய மூ உலகங்களும் நடுநடுங்கின. புறப்பட்டு சென்ற ஆதிசேஷன் அந்த அளவிற்கடிய பரப்பளவினை கொண்டு மந்திரகிரியை வேரோடு பெயர்த்து கொண்டு வந்தான். அந்த பிரம்மாண்டமான காட்சியை பார்த்து தேவர்கள் அரண்டு மிரண்டு போனார்கள். மந்திரகிரி மகா சமுத்திரத்தின் கரையில் பிரம்மாண்டமாக இருக்கிறது. மீண்டும் தேவேந்திரன் சோர்ந்த முகத்துடன் இறைவனை பார்த்து கேட்டான், சுவாமி, இவ்வளவு பெரிய மந்திரகிரியை மத்தாக கையாண்டால் கயிறாக பிணிப்பதற்கு எதை கொண்டு வருவது என்று கேட்டான். அப்போது திருமால் புன்னகையுடன், தேவேந்திரா, இதோ அஷ்டமா நாகங்களில் ஒன்றானதும் பல ஆயிரக்கணக்கான யோசனை நீளம் உடையதுமாகிய வாசுகியை கயிறாக பயன்படுத்துங்கள் என்று கட்டளையிட்டார். தேவேந்திரன் 33 கோடி தேவர்கள் புடைசூழ செயலில் இறங்கினான். கடல் கடையும் பணியும் மேற்கொள்ள துவங்கினான். பல ஆயிரக்கணக்கான யோசனை பரப்பளவுள்ள அந்த மந்திரகிரி மலையை கடலில் நிறுத்தி தேவர்கள் திக்குமுக்காடி போனார்கள். தேவர்கள் திணறுவதை பார்த்த திருமால் தனது அம்சமான ஆதிசேஷனை விட்டு அந்த பிரம்மாண்டமான மந்திரகிரியை தூக்கி நிறுத்தினார். இப்போது பாற்கடலை கடைவதற்குரிய முழு பலமும் தங்களிடம் உள்ளதா என்று தேவர்கள் திகைத்து போனார்கள். திருமால் பலம் பொருந்திய 66 கோடி அவுணர்களையும் துணையாக கொள்ளும்படி கூறினார். தேவேந்திரன் பிரம்மதேவன் துணையுடன் அசுர குலத்தலைவன் அசுரேந்திரனை அணுகி அசுரர் கூட்டத்தினரிடம் பக்குவமாக பேசி பாற்கடலை கடைய அவர்களின் துணையை எளிதாக பெற்றனர். இப்போது பாற்கடலை கடைவதற்கு எத்தனித்தனர். வாசுகியின் தலைப்பகுதியை தேவர்கள் பிடித்து கொண்டனர். வால் பகுதியை அசுரர்கள் பற்றி கொண்டார்கள். பாற்கடலை கடைந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அசுரர்களுக்கு தாங்கள் வால் பகுதியில் விடப்பட்டது பெருத்த அவமானமாக ஏற்பட்டது. அசுரர்கள் திருமாலிடம் முறையிட்டார்கள். நாங்கள் வால்புறத்தில் இருக்க இயலாது என்றனர். எனவே திருமால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சமாதானம் செய்து வைத்து அசுரர்களை தலைப்பக்கமும் தேவர்களை வால் பக்கமும் மாற்றியமைத்தார். இப்போது மீண்டும் மந்திரகிரியை தேவர்களும் அசுரர்களும் முழு பலத்துடன் கடைய ஆரம்பித்தார்கள். திருப்பாற்கடலில் மந்திரகிரி சுழல்வதை பார்த்து கந்தர்வர்களும் சித்த சாரணர்களும் அரண்டார்கள். திருப்பாற்கடல் பொங்கி வழிந்து அண்டகோளங்கள் எல்லாம் நிரம்பியது. நேரம் ஆக ஆக அசுரர்களும் தேவர்களும் ஆர்வ மிகுதியுடன் புத்துணர்வு பெற்று வேகம் அதிகரித்து வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கயிறாக உள்ள வாசுகி திணறியது.
உடல் வலி பொறுக்காமல் வாசுகி வருந்தியது. அதன் வயிற்றுப் பகுதி மிகவும் துவண்டு போனது. வலி பொறுக்க முடியாமல் துடித்து துடித்து இறுதியாக சினத்துடன் வாய் வழியாக வாசுகி வெப்பத்துடன் கூடிய நச்சு புகையை கக்கியது. அந்த கொடூரமான வெப்பக்காற்றை தாங்க முடியாமல் உடலும் முகங்களும் தீய்ந்து கருகி அசுரர்கள் மூச்சு திணறி தளர்ச்சி அடைந்தனர். தலைப்பக்கமாக தான் கடைவோம் என்று கேட்டது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அப்போதுதான் உணர்ந்தார்கள். இப்போது தளர்ச்சியடைந்து அவர்களின் பலம் குன்றி களைத்து விட்டபடியால் திடீரென்று மந்திரகிரி நிலை தடுமாறியது. ஒரு பக்கமாக சாய ஆரம்பித்தது. இதை கண்டு தேவர்கள் திடுக்கிட்டார்கள். பிரம்மதேவனும் இந்திரனும் அரண்டு போனார்கள். எந்த நோக்கத்திற்காக இந்த பணி துவங்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு முன்னால் இப்படி மந்திரகிரி நிலை குலைந்து விட்டதே என்று விதி விதிர்த்து போயினர். அசுரர்களின் பலம் இல்லை என்றால் பாற்கடலை கடைவது சாத்தியமாகாதே என்பதை உணர்ந்து திகைத்தனர். நேரம் ஆக ஆக மந்திரகிரி நிலை தடுமாறி சாயத் தொடங்கிவிட்டது. எல்லோரும் பதறி பயந்து ஸ்ரீ பரந்தாமா, ஆதிலோகா, அச்சுதா, நந்தா, நர அரி முர அரி, மாயவா, வைகுந்தா, மாதவா என்றெல்லாம் துதிக்க துவங்கினர். தேவர்களின் கூக்குரல் திருமாலின் சிந்தையை குளிர்வித்தது. பிரம்மதேவனின் செருக்கினால் சோமுகாசுரன் கவர்ந்து சென்ற வேதங்களை மீட்க பகவான் மச்சாவதாரம் எடுத்தது போல தேவர்களை காக்கும் பொருட்டு ஆமையாக வடிவம் எடுத்தார். கூர்ம அவதாரம் கொண்ட திருமால் பொங்கி ஆர்ப்பரிக்கும் திருப்பாற்கடலின் உள் புகுந்தார். மந்திரகிரி மத்தாகி நிலை குலைந்து தாறுமாறாக சுழலும் அந்த சுழற்சியினால் நீர் பிரவாகம் எங்கும் பொங்கி குலுங்கி அண்ட கோளிகையில் நிரம்பிக் கொண்டிருந்தது. சமுத்திரத்தின் ஆழ்பகுதிக்கு ஆமையாகி விரைந்தார் திருமால். வேக வேகமாக சென்று தனது பிரம்மாண்டமான முதுகினால் அதை தாங்கிக் கொண்டார். மந்திரகிரி நிலை தடுமாறாமல் நேராக நின்றது. மீண்டும் முன்பு போல அசுரர்களும் தேவர்களும் தடையின்றி பாற்கடலை கடைந்து வந்தனர். பகவான் முதுகில் மந்திரகிரி நேர்த்தியாக சுழன்று சுழன்று கடைவதை பார்த்த தேவேந்திரன் தன் தவறினால் இழந்துவிட்ட பாற்கடலில் வந்து கலந்துவிட்ட சங்கநிதி, பதுமநிதி, சிந்தாமணி, ரதி, லக்குமி, அகலிகை, இந்திராணி, 66,000 அரம்பால ஸ்திரீகள், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், உச்சை சிரவம் முதலாகிய அனைத்து அளவில்லா ஆனந்தம் அடைந்தன. தனக்கு மறுவாழ்வு கொடுத்த கூர்மாவதார திருமாலை கரங்கள் கூப்பி விழுந்து விழுந்து வணங்கி சேவித்து துதிபாடி மகிழ்ந்தன. இப்படி தேவர்கள் வாழ இறைவன் தன்னையே வருத்தி கொண்டதொரு உன்னதமான அவதாரம்தான் ஸ்ரீ கூர்ம அவதாரம்.
அழியும் பனி வெண்திரை புரட்டும் ஆழி வயிறு கிடங்கெழுந்து கிழிய நெடுமால் வரை துலங்கி கீழ்விழுந்திடிலும் தனி நின்று சுழலும் பசும்பொன் கிரி முதுகு சொரிந்தாங்கதின் இளநரவம் முழுகும் துளவோன் மோட்டானடை உருவம் எடுத்து தாங்கினானால். ஸ்ரீமத் பாகவதம். இதன் பிறகு பாற்கடலை கடைய கடைய சங்கநிதி, பதுமநிதி, சிந்தாமணி, ரதி, லக்குமி, அகலிகை, இந்திராணி, 66,000 அரம்பா ஸ்திரீகள், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், உச்சை சிரவம், இலை முதலிய அனைத்து வஸ்துக்களும் தோன்றின. அதன் பிறகு அமுதம் கிடைத்தது. அமுதம் தோன்றியதும் தேவர்களும் அசுரர்களும் ஒரு ஆரவாரத்துடன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்தனர். கடைவதை விட்டுவிட்டு குதூகலத்தில் ஆழ்ந்தனர். எல்லோரும் திருமாலை ஒரு சேர விழுந்து வணங்கி துதித்தனர். திருமால் பாற்கடலில் பிறந்த ரதியை மாறனுக்கும், காமதேனு கற்பக விருட்சம், வெள்ளை குதிரை, ஐராணி, அரம்பா ஸ்திரீகள், சங்கநிதி, பதுமநிதி ஆகியவைகளை இந்திரனுக்கும் அளித்தார். பிறகு அகலிகையை கௌதமருக்கும், மகாலட்சுமியையும் கௌஸ்துபமணியையும் தமக்குரியவனாக வைத்து கொண்டார். அமுதத்தை எப்படி பகிர்வது என்கிற பிரச்சனை ஏற்பட்டது. திருமால் தீர்க்கமாக யோசித்தார். ஏற்கனவே அசுரர்கள் எண்ணிக்கையிலும் பலத்திலும் அளவுக்கு அதிகமாக மிஞ்சியிருக்கிறார்கள். தேவர்களோ எண்ணிக்கையிலும் பலத்திலும் மிக குறைந்தவர்களாக இருப்பதுடன் துர்வாசரின் சாபத்தினால் இருந்த பலத்தையும் இழந்துவிட்டு தவித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே அளவுக்கு அதிகமான பலத்துடனும் திகழும் அந்த அசுரர்கள் அமுதத்தை பருகுவார்களே ஆனால் நரை, திரை, மூப்பு, பிணி இவைகள் எல்லாம் நீங்க பெற்று தேவர் கூட்டத்தையே அழித்து விடுவார்கள். இதன் காரணமாக அகில உலகமும் கேட்டினை சந்திக்க நேரிடும். ஆகையால் அமுதத்தை அசுரர்கள் பருகாமல் தடுக்க ஏதாவது உபாயம் உள்ளதா என்று சிந்தித்தார்கள். அதன் விளைவாக ஒரு முடிவுக்கு வந்தவராக மச்சம், அன்னம், கூர்மம் என அவதாரம் எடுத்து திருமால் தான் மோகினியாகவும் அவதாரம் எடுக்க எண்ணினார். முகிலையொத்த குழலையும் மூன்றாம் பிறையென்ன நெற்றியையும் வில்லை அணைய புருவத்தையும் வேலை ஒத்த கண்களையும் வள்ளை போன்ற செவியையும் எல் போன்ற எல் மலர் புரையும் நாசியினையும் இலவம்பூ நிகர்த்த வாயையும் முல்லையென விளங்கும் பல்வரிசையையும் தேனை பாகை கற்கண்டை நிகர்த்த சொல்லையும் சந்திர பிம்பத்தை நிகர்த்த முகத்தையும் கண்ணாடியை ஒத்த கபோலத்தையும் கமுகை ஒத்த கழுத்தையும் வேய்புரை தோளையும் உடையவளாய் ஜெகன் மோகினி அவதாரம் எடுத்தார் திருமால். அந்த அழகு தோற்றத்தைக் கண்டு அசுரர்கள் மயங்கி நின்றார்கள். சொர்க்கம், மத்தியம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூ உலகங்களிலும் இது போன்ற அழகி இருந்ததே இல்லை என்று அசுரர்கள் மோகினியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவர்கள் அசுரர்களை ஏமாற்றி தங்களை உய்விப்பதற்காக ஆதி மூலவன் எடுத்த அற்புத அவதாரம் தான் இது என்று மகிழ்ச்சி கொண்டார்கள். அப்போது பரந்தாமன் அசுரர்களை நோக்கி கூறுகிறார், அசுரர்களே, இந்த அமிர்தத்தை தேவர்களுக்கும் உங்களுக்கும் மனக்கசப்பு நேராத வகையில் பங்கிட ஒரு பொதுவான நபர் தேவை. அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்த இந்த மோகினியை நான் அமிர்தம் பங்கிட்டு அளிப்பதற்காக நியமிக்கின்றேன் என்றார். அத்தோடு நில்லாமல் ஒரு கிண்ணத்தையும் ஒரு கரண்டியையும் உண்டு பண்ணி மோகினியிடம் கொடுத்து விட்டார். அசுரர்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. இந்த மோகினியை நேரில் பார்க்கும் பாக்கியம் கிடைத்ததே பெரும்பேறு. இப்போது திருமால் அருளால் அவள் கரத்தினால் அமுதம் அளித்து அதை பெற்று அருந்துவது எல்லையில்லாத ஆனந்தம் அளிக்கும் பேரல்லவா? ஆவலுடன் அவள் அமுதம் பங்கிட்டு அளிக்கும் அற்புத நிகழ்விற்காக எல்லோரும் துடிதுடித்து காத்திருந்தனர். மோகினி அசுரரை ஒரு வரிசையிலும் தேவர்களை ஒரு வரிசையிலும் அமரும்படி சொன்னாள். அவ்வாறே தேவர்களும் அசுரர்களும் மந்திரத்தால் கட்டுண்ட நாகம் போல் செயல்பட்டனர். அத்தருணத்தில் காசியபருடைய பேரன்களான ராகு கேது என்பவர்கள் அசுரர்கள் வரிசையில் இருந்து உருமாறி தேவர்கள் வரிசையில் வந்து அமர்ந்து அமுதம் புசிக்க முயன்றனர். இதை சந்திரனும் சூரியனும் பார்த்துவிட்டனர். மோகினி வடிவத்தில் இருந்த திருமாலிடம் சமிங்கையால் காட்டி கொடுத்து விட்டனர். பரந்தாமனும் இதை உணர்ந்திருந்தார். எனவே தன் கரத்தில் இருந்த கரண்டியால் ஓங்கி அடித்தார். இருவரின் தலையும் தனியே கழன்று விழுந்தது. அரி பரந்தாமன் கடும் கோபத்துடன் ராகுவை பார்த்து, நீ பாம்பு உடலுடனும் கேது தலையற்ற உடலுடனும் இருக்க கடவது என்று விதித்தார். எனவே அவர்கள் இருவரும் அன்று முதல் இறைவன் அருளால் 7 கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களோடு 8வது 9வது கிரகங்களாக, அதாவது ராகு கேது என்ற பெயர் பெற்று விளங்கினார்கள். அமுதம் உண்டதால் சாகா நிலையையும் இறைவனை தவமிருந்து வேண்டியதால் கிரக பதமும் பெற்றார்கள். தங்களை சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்த காரணத்தால் அமாவாசை பௌர்ணமி ஆகிய இரு தினங்களிலும் சந்திரனையும் சூரியனையும் இந்த இருவரும் பீடித்து விழுங்குவர். இந்த நிலைக்கு கிரகணம் என்று பெயரும் கூறுவர். அதன் பிறகு தேவர்கள் அனைவருக்கும் மோகினி வடிவில் திருமால் அமிர்தம் வழங்கினார். இப்படியே தேவர்களுக்கு தொடர்ந்து அமிர்தம் வழங்கிக் கொண்டே வந்தார். அசுரர்கள் முறை வருகின்ற போது அமிர்தம் முழுதும் தீர்ந்து போனது. இதன் காரணமாக அசுரர்கள் எல்லையற்ற கோபத்திற்கு ஆளானார்கள், ஆத்திரப்பட்டார்கள். தேவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கவும் அசுரர்கள் கொதிப்பான சூழ்நிலையில் இருக்கவும் இப்படிப்பட்ட நிலையில்தான் திருமால் மோகினி வடிவில் இருந்து தனது உண்மை வடிவிற்கு மாறினார். எரிகிற கொல்லியில் எண்ணெய் விட்டது போல அசுரர்கள் மேலும் கொதிப்படைந்தனர். திருமால் ஸ்ரீ வைகுந்தலோகம் போய் சேர்ந்தார். திருமாலின் இந்த செய்கையை அசுரர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கபட நாடக சூத்திரதாரியாக திருமால் செயல்பட்டதை அவுணர்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு விட்டதால் தேவர்கள் மீது பகைமை கொண்டனர். அசுரர்களின் இச்செயலை படைப்புக்கு அதிபதி பிரம்மதேவன் அறிந்து திடுக்கிட்டு எதிர்காலத்தில் ஏற்பட போகும் கடுமையான விளைவுகளை தவிர்த்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்தார். இதன் காரணமாக பிரம்மதேவன் யாராவது ஒருவரை தேவர்களின் சார்பாக அசுரர்களிடம் அனுப்பி சமாதானம் செய்தாக வேண்டும் என்று எண்ணினார். சப்த ரிஷிகளுக்கும் மூத்தவன் திரிலோக சஞ்சாரி பிரம்மபுத்திரன் நாரத முனிவனையே அனுப்புதல் நலம் என்று முடிவு செய்தார்கள். எனவே நாரத மகாமுனிவனை அனுப்பினர். நாரதர் தேவர்களையும் அசுரர்களையும் அணுகி தனது நாவன்மையினால் நயமாக பேசி இரு திறத்தாரையும் சமாதானப்படுத்தினார். இதனால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நிகழவிருந்த போர் தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.